SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ராசிக்கு எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்திலிருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. அதாவதுங்க, உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிர பகவான் மட்டும் கிடையாது, எட்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி யார் அப்படின்னா வந்து சூரிய பகவான். அவருமே வந்து உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதி, லாபாதிபதி யார் அப்படின்னா வந்து சூரிய பகவான். அவருமே வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி, அப்புறம் மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி குரு பகவான். குரு பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு எட்டாம் இடத்துல. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி, பாக்யாதிபதி யாரு? புதன் பகவான். புதன் பகவான் சேர்க்கை. அப்போ எட்டாம் இடமான மறைவு ஸ்தானம், மறைவு ஸ்தானத்துல ராசி அதிபதி மறைந்தாலும் அங்க பாத்தீங்கன்னா வந்து பாக்யாதிபதி புதன் பகவான் சேர்க்கை பெறுறதுனால இந்த மறைவு ஸ்தானத்துல ராசி அதிபதி மறைகிறதுனால வர்ற கெடு பலன்கள் எல்லாமே குறையும். ஏன்னா பாக்யாதிபதி கூட இருக்கார் இல்லைங்களா? பாக்யாதிபதி கூட இருக்கும்போது நமக்கு ஒருத்தர் கை கொடுத்து எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் வந்து யார் பண்ணுவாங்க அப்படின்னா நமக்கு நம்ம மேலே ரொம்ப அக்கறை இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்க. அப்படி அக்கறை இருப்பவர்கள் தான் யார் அப்படின்னா வந்து பாக்யாதிபதி. ஓகேங்களா? அந்த பாக்யாதிபதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், குரு, ராசி அதிபதி புதன், இவங்க எல்லாருமே வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாங்க. எட்டாம் இடத்திலிருந்து அவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்புங்க. குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தினசரி வேலைகள், அப்புறம் அரசாங்க வேலைகளை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தனியார் கம்பெனிகளை வேலை பார்க்குறவங்க, சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்க, வழக்கறிஞர்களாக இருக்கிறவங்க, மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கடைகள் வச்சுருக்கிறவங்க, இது மாதிரி தொழில் வியாபாரம், அப்புறம் வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல வருமானம் வந்து நல்லபடியாக நல்லபடியாக உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். வருமானம் உயரும். உங்களுடைய வாக்கில் வந்து உங்களுடைய பேச்சில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா படபடபடன்னு பேசிகிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த பேச்சில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிதானம் தெரியும். ஏன்னா குரு பகவானுடைய குரு பகவானுடைய ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்துல பதிகிறது மிக மிக சிறப்புங்க. அது மட்டும் இல்லைங்க, குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். தொழிலில் வந்து மேன்மை, தொழிலில் வந்து இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். அதற்கான புதிய முயற்சிகள் எல்லாமே எடுங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய லைஃப்பில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. முக்கியமான வேலைகள், முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. எதனால் அப்படின்னா மறைவுஸ்தானமான எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. சூரிய லாபாதிபதியாக இருக்கிற சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள், எதிர்பாராத வீண் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே வந்தாலும் கூட பாக்யாதிபதியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாபாதிபதியும் வந்து அங்கே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால இந்த தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், வம்புகள் இதெல்லாம் உங்கள் கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே எல்லாமே சரியாக போயிடும். அப்போ பிரச்சனைகள் வந்து உங்களை அணுகாமல் தானாகவே விலகி போயிடும். இது மாதிரியான நல்ல நல்ல சூழ்நிலைகள் எல்லாமே நிலவும். கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு எதிர்பாராத இடத்துலேருந்து அழைப்புகள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான என்ன சொல்கிறது, அதிகப்படியான கான்ட்ராக்டு, அதிகப்படியான ஒரு ஒரு ஆர்டர்ஸ், தொழில் சம்பந்தமான ஆர்டர்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத இடத்துலேருந்து வருங்க. ஓகேங்களா? கலைத்துறையில் அப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அப்படி தான் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் திடீர்னு வந்து ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இந்த அளவு இது மேலே நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். அதேமாதிரிலாம் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கும் ஏழாம் இடம் ஏழாம் இடமான நட்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் தொடர்பு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏழாம் அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் வந்து இப்போது ஏழாம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கூட்டு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கூட்டு தொழிலில் இதுவரைக்கும் இருந்த தொய்வுகள் எல்லாமே விலகும். கூட்டு தொழிலுக்கு வந்து உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.